சங்கீதம் 57:2. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல உங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. உங்களுக்காகவே எல்லா காரியத்திலையும் ஜெயம் கொடுக்கிற ஒரு தெய்வம் உண்டு. உங்களுக்காகவே இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு தடைகளை உடைத்தெறிகிற ஒரு தெய்வம் உண்டு. உங்களுக்கு முன்பதாக இருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி அந்த ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற தடைகளை மாற்றுகிற தெய்வம் ஒன்று உண்டு. ஆகையால் இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பும் பொழுது உங்களால முடியாத காரியம், உங்கள் ஞானத்தால் முடியாத காரியம், உங்கள் பணத்தால் முடியாத காரியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையால் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரை நம்புங்கள், பெரிய காரியத்தை எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூடியிருப்பாராக. ஆமென். God bless.